என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மன தைரியம் தன்னம்பிக்கையை விட விலை மதிப்பற்ற சொத்து எதுவும் இல்லை. இந்த செல்வங்கள் எப்போதும் உன்னுடன் இருந்தால் உன்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. குழந்தையே, இப்போது நீ அளவுக்கு அதிகமான கஷ்டத்திலும் மன உளைச்சலிலும் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். நான் சொல்வதை ஒரு கணம் சிந்தித்துப் பார். இன்று நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாயா? என்றுமே இது நிலைக்குமா? என்றுமே கவலையில் உள்ளாயா? எப்போதுமே இது நீடிக்குமா? எதுவுமே நிரந்தரமில்லை. ஆதலால் சிந்தித்து செயலாற்று. ஏக்கம், பயம், யோசனை வாழ்க்கைக்கு தடை. திட்டம், தன்னம்பிக்கை, தைரியம் வாழ்க்கைக்கு துணை. குழந்தையே, தைரியமாக செய்ய தேவையான விஷயம் உண்மை, ஆதாரம், நேர்மை. கைவிட வேண்டியது முகஸ்துதி, பிறர் புகழ்ச்சி, சுயம். தேவையை எடுத்துக்கொண்டு கைவிட வேண்டியதை தவிர்த்தால் தைரியம் தானாய் வரும். எதற்கும் துணிந்து நில் மகளே. மனம் கனமாகும் போது ரணமாகும் போதும் உன்னுடைய மனதில் நீ என்னை நினைத்துக்கொள். உனக்குள் உன்னுடன் என்றுமே நான் இருப்பேன். உன்னுடைய மனம் படும் பாட்டை நான் அறிவேன் கண்மணி. விரைவில் எல்லாவற்றையும் நான் சரி செய்வேன். என்னை நம்பு. இதுவரை நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தது அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக கண்டிப்பாக நடக்கும். வாழ்வில் நீ தேடியது அனைத்தும் இனி உன்னை தேடி வரும். இதுவரையில் நீ தொலைத்தது அனைத்தையும் இனி நீ திரும்பப் பெறுவாய். இதுவரை உனக்கு கிடைக்காதது அனைத்தும் மொத்தமாக சேர்த்து உனக்கு இனி கிடைக்கப் போகின்றது. எனது இந்த வார்த்தைகளை தீர்க்கமாக நம்பு, நிச்சயம் பலிக்கும். சிறிது கால தாமதம் ஆகலாம், ஆனால் நான் கூறியது ஒன்று தவறாமல் உன்னை வந்து சேரும். பொறுமையுடன் கூடிய நம்பிக்கை வாதத்தையும் வசப்படுத்தும். உனக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கின்றது. நேர்மையான சிந்தனையை மட்டும் கைவிடாமல் இரு. இவை அனைத்துமே நிச்சயமாக உனக்கு நடக்கும். இதுவரை நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழவில்லை என்றாலும் அதற்கெல்லாம் சேர்த்து நீ மிக மகிழ்ச்சியாக வாழப் போகின்றாய். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கை இன்னும் முடியவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிகழ்த்தப் போகும் அதிசயம் அடுத்த நொடியிலேயே கூட நிகழலாம். உனக்கு ஆறுதல் அளிக்க யாரும் இல்லை என்று எண்ணாதே. சில நேரங்களில் உன்னுடைய தனிமையே உனக்கு ஆறுதல். தனிமையில் இருக்கிறாய் என்று மனம் வருந்தாதே. உனக்கு துணையாக, உன்னுடைய நிழலாக என்றுமே நான் உனக்கு அருகிலேயே இருப்பேன். உன்னுடைய சோதனைக்கும் துன்பத்திற்கும் மத்தியில் என்றுமே உனக்கு ஆறுதலாக என்றுமே நான் இருப்பேன். உன்னுடைய மனதின் சிந்தனைகள் தான் உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடிகளையும் செதுக்குகின்றன.
எண்ணம் அழகானால் எல்லாமே அழகாகும். நிறைவான ஆரோக்கியம் என்பது உடல் மற்றும் மனநலம் சேர்ந்ததே. உன்னுடைய கவலைகளுக்கு உன்னுடைய மனமே மருந்து. உன்னுடைய மனதை எந்த சூழலிலும் தைரியமாகவும் உற்சாகத்துடனும் வைத்துக்கொள். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் குழந்தையே, இப்போது உனக்குள் ஏற்பட்டிருக்கும் மாற்றங்கள் உன்னை சேர்ந்தவர்களை ஆச்சரியப்பட வைத்திருக்கலாம், சிலரை மகிழ்வித்தும் இருக்கலாம், சிலரை உன்னிடம் இருந்து விலகவும் செய்திருக்கலாம். இந்த மாற்றங்கள் அனைத்துமே ஒவ்வொரு காலகட்டத்திலும் என்னால் ஏற்படுத்தப்பட்டவையே. நீ எதற்குமே காரணியில்லை. நீ நல்லவர்கள் என்று நினைத்த சிலரின் முகமூடியை நான் கிழித்தெறிந்தேன். அதன் மூலம் நீ அவர்களை விட்டு உன்னை விலக்கியும் வைத்தேன். அதே நேரத்தில் நீ உன்னுடைய மனதில் உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்திருந்த நபர்கள் உன்னை விட்டு விலகினார்கள். மனதிற்குள் மருகினாய். நான் செய்த பிழை என்ன அப்பா என்று என்னையே நீ கேட்டாய். என் கண்மணியே, நீ ஒன்றுமே செய்யவில்லை. நான் தான் உன்னை பந்த பாசங்களிலிருந்து விலக்கி வைத்திருக்கிறேன். அதற்கான காரணத்தை விரைவில் நீ புரிந்தும் கொள்வாய். ஆனால் இந்த விலகலும் பிரிதல்களும் நிரந்தரமல்ல. உன்னை தவறாக புரிந்து கொண்டிருக்கும் உன்னை சேர்ந்தவர்களும் ஒரு நாள் உன்மேல் எந்த தவறும் இல்லை என்பதை உணர்வார்கள். எப்படி என்னை விட்டு என்னுடைய குழந்தையான நீ விலக முடியாதோ, அதே போல உன்மேல் உண்மையான அக்கறை கொண்ட எவரையும் உன்னை விட்டு விலகிச் செல்ல நான் விடமாட்டேன். அவர்களே நினைத்தாலும் அது முடியாது. என்னுடைய மகா சக்தியை பற்றி புரிந்தும் நீ வருந்த வேண்டிய அவசியமில்லை. நான் எப்போதுமே உனக்கு பக்கபலமாக இருப்பேன். தியானம் செய். என்னை நினைத்து தினமும் தியானம் செய். தொடர்ந்து செய். தியானத்தில் என்னுடைய வழிகாட்டுதலை நீ நிச்சயமாக உணர்வாய். என்னுடைய ஆசீர்வாதங்களை பெறுவாய். உனக்கு வேண்டியவற்றையும் நீ என்னிடம் வேண்டியவற்றையும் உனக்கு நல்லதையும் நல்லது செய்பவரையும் உன்னிடம் இருந்து எப்படி விலக்கி வைப்பேன்? என் குழந்தையே, எல்லாம் தற்காலிகமானதே. நிரந்தரம் என்பது நீ என்னிடம் வைத்திருக்கும் நம்பிக்கையும் பக்தியும் தான். எனவே இங்கு நீ அழுது கொண்டே இருப்பதற்கு எதுவுமே இல்லை.
என் அன்பு குழந்தையே, என் வேண்டுதலை நீங்கள் கேட்க மாட்டீர்களா அப்பா? என்னை ஒரு முறை பார்க்க மாட்டீர்களா அப்பா என்று நீ கேட்பது எனக்கு புரிகிறது. என் செல்லமே, உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றவும் உன் கூடவே இருந்து கொண்டு உனக்கான ஆசீர்வாதங்களை வழங்குவதற்காகவே உன்னுடைய வாசலில் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய பாரம் அனைத்தையும் சுமந்து கொண்டுதான் நிற்கிறேன். குழந்தையே, உன்னை நான் சந்தித்த கணமே உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் நீ விடுபடலாம். நான் எப்பொழுதுமே உன்னை அதிகமாகத்தான் நேசித்துக் கொண்டிருக்கிறேன். இத்தனை நாட்களாக எதற்காக இவ்வளவு பிரார்த்தனைகள் மேற்கொண்டாயோ அதனை நிறைவேற்றும் காலம் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, காசு பணம் இல்லை என்றாலும் என் மீது அளவுக்கதிகமான பாசத்தையும் அன்பையும் கொட்டுகின்ற என் செல்ல பிள்ளை அல்லவா நீ? உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றாமல் வேறு யாரு வேண்டுதலை நான் நிறைவேற்றப் போகிறேன்? உன்னுடைய மனக்குமுறல்கள் என்னை அசைக்கும் போது என்னால் எப்படி நிதானமாகவும் நிம்மதியாகவும் இருக்க முடியும்? என் அன்பு குழந்தையே, என்னுடைய இளமை உனக்கு புரியாது. நீ கஷ்டப்படுவது அழுவது மட்டும்தான் உனக்கு தெரியும். உன்னுடைய பிரச்சனைகளால் நீ படுகின்ற வலியை விட என் மனம் படும் வேதனைகள் அதிகம். குழந்தையே, என் பிள்ளையாகிய நீ கஷ்டப்படும் பொழுது எந்த தகப்பனாலும் தாயாலும் நிம்மதியாக இருக்க முடியுமா? உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நீ சொல்லாமலே அறிந்தவன் நான். நீ கேட்கும் முன்னரே உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் அறிந்து கொண்டு அத்தனைகளையும் அறிந்தும் தெரிந்தும் ஏனப்பா இன்னும் எதையுமே சரி செய்யவில்லை என்று கேட்கிறாயா? குழந்தையே, இப்பொழுது நீ கர்மவினை என்கின்ற மாசுபடிந்த குப்பைகளால் சூழ்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த குப்பைகளையெல்லாம் நான் சுத்தம் செய்வதால் தான் அந்த மாசுக்களிலிருந்து வரும் கெட்ட நாற்றத்தை தான் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உண்மையிலேயே உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் சுத்தம் செய்யப்பட்டு தூய்மையாக மாறிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை கஷ்டங்களால் சூழ்ந்து கொண்டிருந்தாலும் அந்த கர்மவினை மாசுக்கள் குறைந்து கொண்டே வரும்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் வசந்த காற்று வீசத் தொடங்கும். கூடிய விரைவில் உன்னுடைய வாழ்க்கை புத்துணர்ச்சியோடும் புதுப்பொலிவுடனும் ஜொலிக்கப் போகிறது. எந்த கஷ்டமும் கவலையும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கை பழமுதிர் சோலையாக மாறப்போகிறது. அதற்காகவே நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் குழந்தையே, சந்தோஷமாக இரு. அனைத்தையும் உன் தந்தையாகிய நான் பார்த்துக் கொள்கிறேன்.